Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. லேவியராகமம் 26வது அதிகாரம் 12வது வசனம். நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்க. நான் உங்கள் நடுவிலே உலாவுகிற தேவனாயிருக்கிறேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். இந்த நாளிலே இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நாம் ஜெபிக்கலாம். கர்த்தர் நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் நம்மோடு கூட உலாவி வருகிற தேவனாயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, நீர் எங்கள் நடுவிலே உலாவி வருகிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய ஜனங்களாய் இருக்கிறோம், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களுடைய வேலைகளை நாங்கள் துவங்குகிறோம். இயேசு சுவாமி, நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும், நாங்கள் போகிற எல்லா இடங்களிலும் நீர் எங்கள் மத்தியிலே உலாவி எங்களோடு கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, வேலைக்கு போகிறவங்களுக்கும், புதிதாக இன்டர்வியூக்கு போறவங்களுக்கும், புதிதான வேலைகளை ஜாயின் பண்றவங்களுக்கும் ஆண்டவரே இயேசு சுவாமி, தங்களுடைய பிசினஸ் துவங்குறவங்களுக்கும் ஆண்டவரே நீர் அவங்க மத்தியிலே உலாவி வருகிற தேவனா இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. முக்கியமாக இயேசு சுவாமி, வியாதியா இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நாங்கள் நினைக்கிறோம், தொட்டு சுகப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களுடைய மத்தியிலே கர்த்தர் உலாவி வாங்கப்பா ஆண்டவரே. இயேசு சுவாமி, யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு நீ சுகத்தை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூர தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளையும், படிக்கிற பிள்ளைகளையும், அவருடைய தேவைகளையும், அங்க இருக்கிற குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக இயேசு சுவாமி. பரலோகத்தின் தேவனே, இந்த நாளிலே கூட இயேசு சுவாமி ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி, ஒவ்வொரு மிஷினரிகளுக்காக, ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. அவர்கள் மத்தியிலும் கர்த்தர் உலாவி பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தேசத்திலே நீர் கர்த்தர் உலாவி வர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிரிந்திருக்கிற குடும்பங்களை நாங்கள் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஐயா. இயேசு சுவாமி, பாவத்துல விழுந்து கிடக்கிற ஒவ்வொருத்தரும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உலாவி அவர்களை மீட்டுக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. இரவு வரும்போது நாங்கள் சுகத்தோடு பலத்தோடு நன்றி செலுத்தி விட்டு எங்களுடைய படுக்கைக்கு செல்ல உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட உலாவுகிறதை நாங்கள் உணர உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்க செய்கிற எல்லா வேலைகளிலும் நீங்க அவரை கூப்பிடுங்க, அவர் உங்களோடு கூட உலாவி வருகிற தேவனாய் இருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed day.